يا ولي الحسنات يا رفيع الدرجات كفروا عني ذنوبي يا رسول الله واعف لي عن سيئاتي يا حبيب الله. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله يا رسول الله، محمد رسول الله يا حبيب الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه وصل على جميع الأنبياء والمرسلين وآل كل منهم وصحبهم أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புனிதமான இந்த இடத்தில் நம்மை எல்லாம் ஒன்று திரட்டி நல்ல விஷயங்களை சொல்வதற்கும் அதை கேட்பதற்கும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாகவும், நம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளை அடிபறலாத அப்படியே பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஃபுகஹாக்கள், குதுபுகள், அக்தாபுகள், குறிப்பாக இங்கே குழுமி இருக்கக்கூடிய இன்னும் வரவிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் குறைவின்றி நீங்காமல் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்புக்குரியவர்களே, குடியரசு தினத்தை இந்திய திருநாடு எதிர்நோக்கிக் கொண்டிருக்கக்கூடிய தருணம். 1950 ஜனவரி 26 தொட்டு இன்று வரைக்கும் வருட வருடம் ஜனவரி 26 அன்று குடியரசு தினம் நம் திருநாட்டில் கொண்டாடப்படுகிறது. குடியரசு என்று சொன்னால் அதற்குண்டான அழகிய விளக்கத்தை புகழ்பெற்ற ஆபிரகாம் லிங்கன் சொல்லுவார்கள், மக்களுக்காக, மக்களால், மக்களுக்காக, மக்களே தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு அரசு, இது குடியரசு என்ற ஒரு அழகிய தத்துவத்தை சொல்லுவார்கள். அந்த அடிப்படையில் இஸ்லாம் அனைத்திற்கும் முன்மாதிரியான மார்க்கம் என்று பறைசாட்டக்கூடிய நேரத்தில் ஆன்மீகம் இஸ்லாம் போதிக்கிறது, குடும்ப வாழ்க்கையை இஸ்லாம் போதிக்கிறது, இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்பதை இஸ்லாம் போதிக்கின்றது. இவைகள் மட்டுமா என்று பார்த்தால் அப்படியல்ல, இஸ்லாம் அனைத்திற்கும் முன்மாதிரி என்ற அடிப்படையில் மக்களை வழிநடத்துகிற மக்களின் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கும் இஸ்லாம் அழகிய முறைகளை நமக்கு கற்றுத்தருகின்றது. எல்லாவற்றிற்கும் சிறந்த முன்மாதிரியாக இஸ்லாத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அன்பு குறித்தவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதர் ஆட்சி பொறுப்புக்கு வருகிறார் என்று சொன்னால் அந்த ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த மனிதர் தனக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுடைய அனைத்து செயல்பாடுகளையும் அனைத்து தேவைகளையும் அறிந்திருக்க வேண்டும். அதே போன்று மக்களுக்காக உழைக்க வேண்டும், மக்களின் மீது அதிக அக்கறை காட்ட வேண்டும். இந்த இரண்டும் இல்லை என்று சொன்னால் பொறுப்புதாரிகள் அந்த பொறுப்புக்கு கீழே வசிக்கக்கூடிய, பொறுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்காக உழைக்காமல், மக்களுடைய நலன் மீது அக்கறை காட்டாமல் இருந்தால் அவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் என்ற எச்சரிக்கை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். ஒரு ஆட்சியாளனுடைய பண்பு எப்படி இருக்க வேண்டும் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தி தருகின்றது. மக்களுக்காக வேண்டி உழைப்பது மட்டுமல்ல, மக்களுடைய நலன், அவர்களுடைய முன்னேற்றம், அவர்களுடைய வாழ்வாதார தேவைகள் என்னவென்று அறிந்து அவர்களுக்காக வேண்டி அவர்களுக்கான சிந்தனை அந்த ஆட்சியாளரிடத்தில் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் பறைசாட்டுகின்றது. அன்பு குறித்தவர்களே, மக்களுக்காக உழைக்காத ஒரு ஆட்சியாளன், மக்களின் நலன் கருதாத ஒரு பொறுப்புதாரி அல்லாஹ் அவர்கள் மீது கருணை காட்ட மாட்டான் என்ற எச்சரிக்கை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். எந்த பொறுப்பில் இருப்பவர்களும் சரி, குறிப்பாக மக்களுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அவர்களுடைய ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய மக்களின் அவசிய தேவைகளையும் வறுமைகளையும் யார் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்களோ அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் கண்டுகொள்ள மாட்டானா? பொறுப்புதாரிகள் பொறுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுடைய சிந்தனை இல்லை என்று சொன்னால் இறைவனுக்கு இந்த பொறுப்புதாரிகளின் மீது சிந்தனை இருக்காது. இறைவன் இந்த பொறுப்புதாரிகளின் மீது கருணை காட்ட மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு செய்தியை சொல்லுவாங்க. ரெண்டா பிரிப்பாங்க, சிறந்த பொறுப்புதாரி, கெட்ட பொறுப்புதாரி. சிறந்த பொறுப்புதாரி, கெட்ட பொறுப்புதாரி என்று இரண்டு வகையாக பிரிப்பார்கள். யார் சிறந்த பொறுப்புதாரி? ஹியாரு அயிம்மதிக்கும், உங்களில் சிறந்த தலைவர்கள் யார் தெரியுமா? உங்களில் சிறந்த பொறுப்புதாரிகள் யார் தெரியுமா? அல்லதீன துஹிப்பூனஹும் வ யுஹிப்பூனகும், அந்த பொறுப்புதாரிகளை பொறுப்புக்கு கீழே உள்ளவர்கள் பிரியப்படுவார்கள். அதே போன்று பொறுப்புதாரிகள் அந்த பொறுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களை பிரியப்படுவார்கள். மக்கள் தலைவர்களையும் தலைவர் மக்களையும் பிரியப்படக்கூடிய ஒரு தலைவர்கள் இருந்தார்கள் என்றால் அவர்கள் சிறந்த தலைவர்கள். அது மட்டுமல்ல, வயுசல்லூன அலைக்கும் வதுசல்லூன அலைஹிம், மக்கள் தன் மீது தனக்காக வேண்டி பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த மேன்மக்களுக்காக தலைவர்களுக்காக வேண்டி துஆ செய்வாங்க. அல்லாட்ட அந்த பொறுப்புதாரிகளுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்வார்கள். அதே போன்று பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களும் தன் பொறுப்பில் இருக்கக்கூடிய மக்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்வார்கள். இது சிறந்த தலைவர்களுக்கு எடுத்துக்காட்டாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். பொதுவாக ஆட்சியாளர் என்பது கொண்டு அத்தனை பொறுப்புக்கும் இது சாரும். அப்ப பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் துஆவை வாங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பிரியம் நேசிக்கக்கூடிய மக்களாக அவர்கள் இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அடுத்து சொன்னாங்க, ஷிராரு அயிம்மதிக்கும், உங்களில் கெட்ட பொறுப்புதாரி யார் தெரியுமா? உங்களில் கெட்ட ஆட்சியாளன், கெட்ட தலைவன் யார் தெரியுமா? துபுகலூன வ யுபுகலூனக்கும், துபுகலூனஹும் வ யுபுகலூனக்கும். அவங்களை இவர் வெறுப்பார், இவரை அவர்கள் வெறுப்பார்கள். ஒரு வெறுப்பு அரசியல் நடக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது கெட்ட தலைமைத்துவத்திற்கு அடையாளம் என்பது இந்த ஹதீஸ் உணர்த்தி தருகின்றது. அடுத்து சொன்னாங்க, ரொம்ப கடுமையான வார்த்தை, வயல்அனூனஹும் வயல்அனூனக்கும் தல்அனூனஹும் வயல்அனூனக்கும். மக்கள் எல்லாம் அந்த பொறுப்புல இருக்கிறவங்க சபிப்பாங்க, சாபம் இடுவார்கள். அந்த பொறுப்பில் இருப்பவனும் மக்களுக்கு சாபம் இடுவான். இதெல்லாம் ஒரு கெட்ட தலைமைத்துவத்திற்கு அடையாளம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவார்கள். அன்புக்குரியவர்களே, குடிமக்களுடைய தேவைகளை அறிந்து செயல்படுவதே சிறந்த ஆட்சியாளர்களுடைய இலக்கணம். அது எல்லா இடங்களிலும் எல்லா துறைகளுக்கும் இது சாரும். ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு உணவு பரிமாறிக்கொண்டிருக்கக்கூடிய தருணம். உணவு பரிமாறிக்கொண்டிருக்கின்ற பொழுது அதில் சாப்பிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் இடது கையில சாப்பிட்டு இருக்கிறார். இடது கையில சாப்பிடுறார், வலது கையை துணியால் மூடி இருக்கிறார். சாப்பாடு பரிமாறும் பொழுது உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, எப்பா வலது கையில சாப்பிடு, அது என்ன இடது கையில சாப்பிடுற அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த நபர் சொல்லுவாரு, அமீர் அல் முஃமினீன் அவர்களே, ஜனாதிபதி அவர்களே, எனக்கு வலது கை இல்லை, மத்தா போருல என் வலது கை பறிபோகி விட்டது, எனவே எனக்கு சுத்தமா வலது கையே இல்லை, அதனாலதான் இடது கையில சாப்பிடுறேன். இந்த வார்த்தையை கேட்டதும் உமர் ரலியல்லாஹு அப்படியே அந்த இடத்துல உட்கார்ந்துடுறாங்க. உட்கார்ந்து அழுகிறாங்க, தேம்பி தேம்பி அழுகிறாங்க. சொன்னார்கள், வலது கை இல்லாம எப்படிப்பா நீ வாழ்ற, எவ்வளவு சிரமம், எப்படி நீ உது செய்கிறாய், எப்படி நீ குளிக்கிறாய், எப்படி உன் ஆடைகளை நீ மாற்றிக்கொள்கிறாய், எவ்வளவு சிரமம் உன் வாழ்க்கையிலே. பொறுப்புக்கு கீழே ஒரு நபர் கஷ்டப்படுறத தெரிந்த உடனே அந்த இடத்துல உட்கார்ந்து அழுகிறாங்க. அது மட்டுமல்ல, அந்த இடத்திலேயே ஒரு வேலையாளை ஏற்படுத்துறாங்க. இவருக்கு நீ பணிவிடை செய்யக்கூடிய பொறுப்பு உனக்கு என்று அந்த இடத்துல வேலையாளை நியமிக்கிறாங்க. என்ன செய்தினா, தன் பொறுப்புக்கு கீழே இருக்கக்கூடியவர்களுடைய நிலை அவர்களுக்கு தெரிந்த உடனே அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதுதான் பொறுப்புதாரர்களுடைய அடையாளம். அன்பு குறித்தவர்களே, குடிமக்களின் தேவைகளை அறிந்து செயல்படுவதை ஆட்சியாளர்களுடைய இலக்கணம். இதுதான் இந்த குடியாட்சியில் குறிப்பாக குடியரசு தினம் கொண்டாடப்படக்கூடிய இந்த நேரத்திலே இந்த இஸ்லாமிய இலக்கணங்களை, இஸ்லாமிய அந்த வழிகாட்டுதலை, இஸ்லாமிய முன்மாதிரிகளை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். அன்பு குறித்தவர்களே, ஒரு ஆட்சி பொறுப்பு வந்தவுடன் குடிமக்களுக்கான அடிப்படை உரிமைகள் என்ன என்பதை அறிந்து கொள்வது அவர்களுடைய கடமை. அதே போன்று அவர்களுடைய தேவைகளை அறிந்தது மட்டுமல்ல, அது எல்லோருக்கும் கிடைக்கிறதா, அப்படி கிடைக்கவில்லை என்று சொன்னால் எல்லோருக்கும் சமமாக உரிமைகள் கிடைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற அதிக சிந்தனை ஒரு ஆட்சியாளருக்கு இருக்க வேண்டும். இந்த சிந்தனை எந்த ஆட்சியாளருக்கு இருக்கிறதோ, எல்லா மக்களுடைய தேவை என்ன, அந்த தேவைகள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமைகள் எல்லாம் எல்லோருக்கும் செல்கிறதா, அப்படி செல்லவில்லை என்று சொன்னால் கிடைக்கப்படுவதற்குண்டான வழிகள் என்ன, அந்த சிந்தனை மட்டுமே ஒரு ஆட்சியாளனுக்கு இருந்தால் அவன் தன் நாட்டை ஒரு சிறந்த முன்மாதிரி நாடாக எடுத்துச் செல்கிறான் என்று அர்த்தம். அப்ப மக்களுடைய சிந்தனை ஆட்சியாளர்களுக்கு இருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். மக்களுக்கான அரசு என்ற நிலை மாறி அரசுக்காக மக்களை மாற்றக்கூடிய ஒரு சூழல், அரசுக்காக மக்களை வளைக்கக்கூடிய ஒரு சூழல், எல்லா விதமான நிர்பந்தங்களும் அரசு மக்களின் மேலும் சுமத்தக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, முதல் கட்டமாக மக்களுடைய நிலவரங்களை அறிய வேண்டும், இவர்களுடைய தேவைகள் என்ன என்பதை அறிய வேண்டும். ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல நிறைய செய்திகளை சொல்லலாம். சிறந்த ஆட்சியாளருக்கு ஒரு எடுத்துக்காட்டு உமர் ரலியல்லாஹு அவர்களை தவிர வேறு யாரையுமே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஆட்சியை செய்தவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
அவங்க சிரியா நாட்டுடைய பயணத்தை முடிச்சுட்டு தலைநகர் மதினாவை நெருங்கும் பொழுது ஒரு குடிசை வீட்டை பார்க்கறாங்க. குடிசை வீட்டை பார்த்தது உடனே இறங்கிடுறாங்க. இறங்கி அங்க யார் இருக்க அப்படிங்கிற விசாரிக்கிறதுக்கு போகும் பொழுது ஒரு வயதான மூதாட்டி அந்த வீட்டில் இருக்கிறாங்க. அவங்கள பார்த்ததுமே அனுமதி கேட்டு பக்கத்துல போய் உட்கார்றாங்க. உட்காந்துமா ஃபஅல உமர், அந்த மூதாட்டி கேட்கறாங்க, அம்மா உமரை பற்றி நீ என்ன நினைக்கிற? இவங்க ஜனாதிபதினு அந்த அம்மாவுக்கு தெரியல. இவங்க கேட்கறாங்க, என் ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த மூதாட்டி என்னை பற்றி என்ன சொல்கிறார் என்ற ஆர்வம். நம்ம நீதமா ஆட்சி செய்யறோமா, எல்லா மக்களுடைய தேவையை சரியா பூர்த்தி செய்யறோமா அப்படிங்கிற அந்த ஆழ்ந்த சிந்தனையில் அந்த மூதாட்டிட்ட கேட்கறாங்க, உமரை பத்தி நீ என்னமா நினைக்கிற? அந்த அம்மா ஒரு வார்த்தை சொல்லுது, லா ஜஸாஹுல்லாஹு அன்னி கைரா, உமருக்கு அல்லாஹ் எந்த நலவையும் கொடுக்காமல் இருக்கட்டும். ஒரே வார்த்தை அடிச்சிடறாங்க. உமரதி எல்லாம் அந்த அம்மா ஏதாவது நல்லது சொல்லுவாங்க அப்படின்னு நல்ல சிந்தனையில உட்கார்றாங்க. அந்த அம்மா ஒரே வார்த்தை சொன்னாங்க, உமருக்கு எந்த கயிறும் கிடைக்க கூடாது, அல்லாட்ட இருந்து எந்த நலவும் அவருக்கு கிடைக்க கூடாது அப்படின்னு சொன்ன உடனே உமரது அழுக வந்துருது. ஏம்மா என்னம்மா ஆச்சு, ஏன் இப்படி இவ்வளவு கோபம், இவ்வளவு உமர் மீது அதிருப்தி உங்களுக்கு இருக்க என்ன காரணம் அப்படின்னு சொல்லும் பொழுது, உமர் ஆட்சி பொறுப்பு வந்தது முதல் கொண்டு, உமர் தன்னுடைய ஆட்சி கட்டளையில் அமர்ந்ததிலிருந்து இன்று வரைக்கும் அரசுடைய உதவி எதுவுமே எனக்கு கிடைக்கல, எந்த உதவியும் கிடைக்காம கடைக்கோடியில உட்கார்ந்து இருக்கேன் நானு அப்படின்னு சொன்னதும் உமரதை கேட்கறாங்க அந்த அம்மாட்ட, ஏம்மா நீ இருக்கிற ரொம்ப தூரத்துல இருக்கிற கடைக்கோடியில இருக்கிற இருக்கக்கூடிய உனக்கு எப்படி உன்னை பற்றி உமரதையல் அவர்களுக்கு எப்படி தெரியும்? ரொம்ப பக்கத்துல இருந்தா கூட தெரிஞ்சிருக்கலாம், ரொம்ப இவ்வளவு தூரமா இருக்கிற உமர் எப்படி உன் நிலையை பற்றி அறிவார்னு சொன்னதும் அந்த அம்மா சொல்லுது, ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் தன் ஆட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய அத்தனை பகுதிகளையும் என்ன நோட்டமிட வேண்டும். தன் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய அத்தனை பகுதி மக்களையும் அவர்கள் என்ன செய்ய வேண்டும், அவர்களுடைய தேவைகளை அறிவது அவர்களுடைய கடமை. அப்போ உமரது எல்லாம் அழுதுட்டே அந்த அம்மா கையில 25 தங்க நாணயங்களை கொடுத்துட்டு போறாங்க. அப்ப தன் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைகளை அறிவதுதான் ஒரு ஆட்சியாளருடைய பொறுப்புதாருடைய கடமையாக இருக்கிறது. அன்பு குறித்தவர்களே, குடிமக்களின் வாழ்வாதார நிலை என்ன என்பதை அறிய வேண்டும். இது குடிநாட்டை ஆள்பவர்களுக்கு உள்ள அழகான விஷயம். இதுதான் குடிமக்களுடைய நிலையை அறிவதுதான் குடி நாட்டை ஆளக்கூடியவர்களுடைய ஒரு இலக்கணம். அவர்கள் சிறந்த ஆட்சியாளர் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. அதே போன்று எல்லோருக்கும் சமமான நியதி என்பது இருக்க வேண்டும். அதே போன்று பாரபட்சம் இல்லாத ஆட்சி அவர்கள் செய்ய வேண்டும். குறிப்பா சொல்ல போனா எல்லா இடங்களிலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட்டுட்டு ஒரு சிறந்த ஆட்சிக்கு எடுத்துக்காட்டு சொல்ல முடியாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ்ஜுடைய காலத்துல அவர்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய கவர்னர்களை எல்லாம் நிக்க வைக்கிறாங்க. ஹஜ்ஜுடைய காலம் எல்லா மக்களும் சூழ்ந்திருப்பாங்க. அந்த இடத்துல கவர்னர்களை எல்லாம் நிக்க வச்சுட்டு பொதுமக்கள்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க, எப்ப இவங்க மேல உங்களுக்கு யாராவது அதிருப்தி இருக்கா? எல்லா பொறுப்புதாரிகளும் நிக்க வச்சு கேட்கிறாங்க, இந்த பொறுப்புதாரிகளின் மீது மக்களே உங்களுக்கு ஏதேனும் அதிருப்தி இருந்தால் வெளிப்படுத்தலாம், முழு உரிமை கொடுக்கிறாங்க, பாரபட்சமே இல்லை. அதே போல எல்லோருக்கும் சமமான சட்டம் தான். எல்லா மக்களும் அமைதியா இருக்காங்க, எல்லா மக்களும் எந்த ஒரு பதிலும் சொல்லல. திடீர்னு ஒருத்தர் என்ன செய்யறாரு, எழுந்து சொல்றார், அமீர் முஃமினீன் அவர்களே, இவர் என்ன காரணம் இல்லாம தேவையில்லாம 100 கசடி எனக்கு இவர் கொடுத்தாரு அப்படின்னு ஒரு ஜனாதிபதி ஒரு கவர்னரை பார்த்து குற்றம் சொல்றாரு. மறதி எல்லாம் அந்த நேரத்துல உடனே சொன்னாங்க, அந்த கவர்னரை அழைத்து கேட்டார்கள், ஏன் இப்படி நடந்துச்சு, இதற்கு நீங்கள் கண்டிப்பாக பரிகாரத்தை நீங்கள் அடைந்தே ஆக வேண்டும் என்று சொல்லி அந்த 100 கசையடி கொடுக்கப்பட்ட நபரை அழைத்து சொன்னாங்க, நீங்க பழி வாங்கலாம், உங்களுக்கு முழு உரிமை கொடுக்கப்படுது, அநியாயமா அடிச்சுட்டார்ல, அதற்கு பழி வாங்குவதற்கு முழு உரிமை உங்களுக்கு இருக்குன்னாங்க. அப்ப கூட இருந்த கவர்னர்கள்லாம் அதிருப்தி தெரிவிச்சாங்க, வேணாம் இது தவறான முன்மாதிரியா போயிடும், பொறுப்புதாரிகள் நிம்மதியா பொறுப்பு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லும்போது, இல்ல இல்ல இதுதான் நீதம் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தைக்கு இடையில 200 தங்க நாணயங்கள் கொடுக்கப்பட்டு அவருக்கு போய் நஷ்டஈடு கொடுக்கப்பட்டது என்பது வரலாறு. அப்ப பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் சமமான சட்டம். டாக்டர் அம்பேத்கருடைய அந்த சட்டமே அதை தான் சொல்லுது. அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டத்தை நாடு நினைவு கூறக்கூடிய இந்த குடியரசு தினத்திலே நாம் யோசிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், மிக பிரதானமான ரெண்டு சட்டங்கள். சட்டம் அனைவருக்கும் சமம், இது ரொம்ப பிரதானமானது. சட்டம் அனைவருக்கும் சமம். அது இப்ப நடைமுறையில் இருக்கோ இல்லையோ, இஸ்லாமிய ஆட்சியில நடைமுறைக்கு இருந்துச்சு. அதுக்கு மிகப்பெரிய உதாரணமே உமர் ரலியல்லாஹு அவர்கள் தான். ரெண்டாவது, விரும்பிய சமயத்தை யார் வேண்டுமானாலும் பின்பற்றலாம். விரும்பிய சமயத்தை பின்பற்றவும், விரும்பிய சமயத்தின் வழியிலே அவர்கள் நடப்பதற்கும், அதை படிப்பதற்கும், அவர்களுடைய அதை பரப்புவதற்கும், அவர்களுடைய கல்விக்கூடங்களை, அந்த சமயத்தினுடைய கல்விக்கூடங்களை அமைத்துக் கொள்வதற்கும் எந்த விதமான தடையும் இல்லை. எல்லோரும் சுயமாக அவர்களுடைய விரும்பிய மதத்திலே இருக்கலாம். இதுவும் ஒரு பிரதானமான ஒரு போற்றுதலுக்குரிய அரசியலமைப்பு சட்டம். அன்புக்குரியவர்களே, குறிப்பாக சொல்ல போனால் இன்று பார்க்கிறோம் மத வழிபாட்டு தலங்கள், குறிப்பாக இஸ்லாமியர்களுடைய மத வழிபாட்டு தலங்கள் ஆக்கிரமிக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். ஆனால் இது உண்மையான குடியாட்சிக்கு எடுத்த காட்டு அல்ல. அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அவங்க எகிப்தை வெற்றி கொண்ட பிறகு கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு உடன்படிக்கை நடக்குது. என்னன்னா, கிறிஸ்துவ ஆலயங்களுக்கு முஸ்லிம்களால் எந்த இடையூறும் வராது, இதுதான் உடன்படிக்கை. ஆனா என்ன நடக்குதுன்னா, ஆட்சியாளராக இருந்த வலீத் இப்னு அப்துல் மலிக்கு டமாசஸ் நகர்ல ஒரு பள்ளிவாசலை விரிவுபடுத்துவதற்காக வேண்டி ஒரு கிறிஸ்துவ ஆலயத்தை கேட்கிறாங்க. பக்கத்தில் நெருக்கமா இருக்கு, விரிவுபடுத்துவதற்கு இது தேவைப்படுது. பேச்சுவார்த்தை நடக்குது. உங்களுக்கு வேற இடத்தை கொடுக்கிறோம், டபுள் மடங்கு தொகையும் கொடுக்கிறோம். எவ்வளவு பேச்சுவார்த்தைன்னா அவங்க சம்மதிக்கவே இல்லை. ஒரு கட்டத்தில் என்ன செஞ்சுட்டா வலீத் இப்னு அப்துல் மலிக்கு அதை இடிச்சு போட்டு பள்ளிவாசல் பெருசா கட்டிடுறாரு. யாருனாலையும் ஒன்றும் செய்ய முடியல, ஆட்சி பொறுப்புல இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அதற்கு பிறகு ஆட்சிக்கு வந்த உமர் இப்னு அப்துல் அஜீஸ் நேர்மையான ஆட்சியாளர். இவர் நேர்மையை தெரிந்து கொண்ட கிறிஸ்துவ பெருமக்கள் என்ன செய்யறாங்கன்னா, இவர்கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி வலீத் இப்னு அப்துல் மலிக்குடைய ஆட்சி காலத்தில் எங்களுடைய ஆலயம் இடிக்கப்பட்டு விட்டது, அதுக்கு நீங்க தான் நீதம் நீங்க நீதமாக எங்களுக்கு நீதம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்துல் அஜீஸ், உமர் இப்னு அப்துல் அஜீஸ் அவர்கள் விசாரித்து சொன்னார்கள், இவர்களுடைய அந்த பகுதியை இவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இவர்கள் பகுதியை பள்ளிவாசலாக கட்டப்பட்டதை இடிக்கப்பட்டது. இடித்து அவர்களுக்கு கொடுத்தது மட்டுமல்ல, அதற்குண்டான நஷ்ட ஈடும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இதுதான் உண்மையான குடியாட்சி. அன்புக்குரியவர்களே, அவரவர்கள் பிரியமான மதத்திலே இருப்பதற்கு எந்த தடையும் இல்லை. அதே போன்று அவரவர்களுடைய வழிபாட்டு தலங்களாகட்டும், அவர்களுடைய மத பிரச்சாரங்களாகட்டும், அனைத்திற்கும் இந்த இந்திய திருநாட்டில் முழு அனுமதி இருக்கிறது. இதுதான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய கருத்து. அதே போன்று பொதுவாக சொல்ல போனால் ஆட்சியாளர்கள் ஆரம்பத்தில் சொன்னது போன்று அவர்களுக்காக வேண்டி துவா செய்யக்கூடிய மக்களாக நம்ம இருக்கணும். அப்ப நம்ம எப்ப துவா செய்வோம்? அவர்களுடைய நடவடிக்கை அப்படி இருந்தா தான் துவா செய்வோம். நம்ம பதுவா செய்யறோம்னு சொன்னா அந்த நடவடிக்கை மக்களுடைய உரிமைகள் அந்த நடவடிக்கையின் மூலமாக பறிக்கப்படுகிறது என்ற அர்த்தம். உமர் ரலியல்லாஹு அவருடைய ஆட்சியில பொதுவாக உமருடைய பழக்கம், ரலியல்லாஹு அவருடைய பழக்கம் என்னன்னா, தன்னுடைய ஆட்சிக்கு கீழே நிறை குறைகளை கண்டறிவது அவர்களுடைய பழக்கம். இரவு நேரத்தில் என்ன செய்வாங்க, போவாங்க, விசாரிப்பாங்க. அவர்களுடைய ஆட்சியில் ஏதேனும் குறைகள் இருந்தால் அவர்களே முன் வந்து அதை நிவர்த்தி செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு பயணத்துல உமர் ரலியல்லாஹு அவர்கள் இரவு பயணிக்கின்ற பொழுது ஒரு குடிசையில சமையல் செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, பக்கத்துல குழந்தைகளை விளையாண்டுட்டு அழுதுட்டு இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு போறாங்க, விசாரிக்கிறாங்க, என்னம்மா என்ன சமையல் பண்றீங்க? அந்த அம்மா சொன்னாங்க, சமையல்லாம் ஒண்ணும் இல்லை, வெறும் அடுப்பு தான், சட்டியில தண்ணி மட்டும்தான் இருக்கு, வேற ஒண்ணுமே இல்லை. பிள்ளைகள்லாம் ரொம்ப பசியில் அழுதாங்க. ஒரு கட்டத்துல சமாளிக்க முடியல. நான் அடுப்பை பார்த்து வச்சு வெறும் சட்டி வச்சு தண்ணி ஊத்திட்டேன். சமையல் செய்யற மாதிரி நான் என்ன செய்வேன், பாவனை பண்ணிட்டே இருப்பேன். அவங்க விளையாண்டுகிட்டே இருப்பாங்க. சமையல் ஆகுது ஆகுதுன்னு நினைச்சு ஒரு கட்டத்தை தூங்கிடுவாங்க, நான் தூங்க வச்சிருவேன். உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு அழுகு வந்துருச்சு. ரொம்ப கவலைப்பட்டாங்க உமர்.
ஏமா இது ஜனாதிபதிக்கு இந்த செய்தி தெரியாதா அப்படின்னு அந்த அம்மாவுக்கும் தெரியல உமர்னு. உமரதையா கேட்கறாங்க, ஏம்மா இந்த நாட்டை ஆளக்கூடிய ஜனாதிபதிக்கு இந்த செய்தியை தெரியாதா, சொல்ல வேண்டியதானே? அப்ப அந்த அம்மா கோபப்படுறாங்க, ஏன் தன் பொறுப்பில் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலையை கூட அவருக்கு தெரியாதா? இதெல்லாம் நம்ம அங்க வந்தா சொல்ல முடியும், அவர் தான் என்ன தெரிஞ்சுக்கணும். உமரதியால் என்ன செஞ்சாங்க, அந்த நேரத்துல கூட பணியாளர்கள்லாம் இருக்கிறாங்க, நேரா போனாங்க, ஹசானாவுக்கு போறாங்க. அங்க போய் உணவுப் பொருட்களை எல்லாம் எடுத்து ஒரு மூட்டையிலே கட்டி கொண்டு அதை தூக்கி முதுகுல வைக்க சொல்றாங்க பணியாளர்கிட்ட. அவன் சொல்றான், எங்க நான் எப்படி உங்க முதுகுல வைக்கிறது, நான் தூக்கிட்டு வர்றேனே, உங்க வேலையாளன் நான். உமரதே சொன்னாங்க, இல்ல இல்ல என் முதுகுல வையி. அந்த பணியாளன் ஒத்துக்கவே மாட்டேங்கிறான், நான்லாம் வைக்க மாட்டேன். ஒரு கட்டத்தை உமரதே சொன்னாங்க, எப்பா நீ மேல வைக்கிறியா இல்லையா, என் முதுகு மேல இந்த உணவுகளை நீ சுமர்த்த வேண்டும், அப்படி இல்லை என்று சொன்னால் மறுமையிலே என் பாவத்தை நீ சுமக்க தயாரான்னு கேட்கிறாங்க. அதிர்ந்து போனான். உடனே அந்த உமரதி அவர்கள் உணவுகள் எல்லாம் தன் முதுகில வைத்துக் கொண்டு அந்த வீட்டுக்கு போய் அந்த அம்மாவுக்கு தேவையான பொருளை கொடுத்து சமைத்து அந்த பெண்களுக்கு, அந்த தாய்க்கும் குழந்தைகளுக்கும் உணவு பரிமாறக்கூடிய ஒரு சூழல். ஒரு கட்டத்துல அந்த பணியாளன் கேட்ப, ரொம்ப இருட்டாயிருச்சு வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லும்போது சொன்னான், இல்ல இல்ல, அழுத குழந்தைகளின் முகத்தை சிரிப்பை பார்க்காமல் நான் போக மாட்டேன். அழுத குழந்தைகளின் முகத்தில் சிரிப்பை பார்க்காமல் இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன். இதுதான் உண்மையான குடியாட்சி, இதுதான் மக்களுக்கான ஆட்சி, மக்களால் மக்களுக்காக மக்களே தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆட்சி. அந்த ஆட்சி பொறுப்பில் இருப்பவர்கள் இந்த சிந்தனையில் தான் இருக்க வேண்டும். நம்மை மக்கள் தான் தேர்ந்தெடுத்தார்கள், அந்த மக்களுக்காக வேண்டித்தான் நாம் இருக்க வேண்டும் என்ற சிந்தனை எந்த ஆட்சியாளருக்கு வருகிறதோ அப்பொழுது உண்மையான குடியரசாக இந்த திருநாடு மாறும். அல்லாஹ் அப்படிப்பட்ட வாக்கியத்தை வெகு விரைவில் நமக்கு தருவானாக.